கொங்கு மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் கவுண்டர் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசு வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கட்சிகள் நடத்தும் தொடர் முழக்க போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணி அவர்களை மற்றும் பல்வேறு அமைப்புகள் கட்சிகளில் உள்ள தலைவர் பெருமக்களே, உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி, தமிழக அரசு உடனடியாக சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் மத்திய அரசை ஏமாற்றிக் கொண்டிருக்காமல் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையை சொல்கிறோம். இப்படி தொடர் போராட்டங்கள் வடிவங்கள் இருப்போம். நீங்கள் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாவிட்டால் இந்த அரசு விரைவிலே தூக்கி எறியப்படும் நாள் எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தால் இங்கே சிலருக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்ற காரணத்தினால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறார்கள். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று பல்வேறு மொழிவாரியாக இருக்கிறவர்கள் இந்த மண்ணிலே நமது தமிழர்களுடைய அதிகாரத்தை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அகற்றி இனி தமிழகத்திலே தமிழர் ஆட்சி மலர வேண்டும். தமிழர்கள் இன்னும் இடஒதுக்கீட்டுக்காக சாதிவாரியாக மக்கள் தொகைக்காக இவர்களிடம் கெஞ்சிக் கொண்டிருக்காமல் இனி வருகின்ற காலம் நமதுடைய காலமாக இருக்க வேண்டும். இன்று சாதிவாரியாக கணக்கெடுப்புக்கே நாம் போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிற போது அடுத்து தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்க வேண்டிய சூழலை தமிழகத்திலே ஏற்படும். அப்படி இருக்கின்ற தமிழர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். தொடர்ந்து இந்த போராட்டத்திலே கொங்கு மக்கள் முன்னணி பங்கெடுக்கும் என்று சொல்லி நன்றி வாய் நன்றி நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.